என் பேர் ரவிச்சந்திரன் கீழத்தானியம் புதுக்கோட்டை மாவட்டம் யூபி சர்வீஸ்க்காண்டி ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் ட்ரை பண்ணேன் கிடைக்கல அதனால் நம்ம யூடியூப் ஆன்லைனில் பார்த்தேன் நம்ம கேட்டக்கு சோலாரோட விஷயம் அவங்க மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாம் பார்த்தேன் பிடிச்சிருந்துச்சி அப்புறம் கான்டெக்ட் பண்ணேன் அவங்க கான்டெக்ட் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க நல்லபடியாக பண்ணி சொன்னேன் பண்ணி சொன்ன உடனே ஒரு ரெண்டு நாள் தான் ரெண்டாவது மூணாவது நாள் இங்கே வந்துட்டாங்க காலையில் அவங்க டீமோட வந்து லொக்கேஷன் ஸ்பாட்டுக்கே வந்துட்டு மெஷர் பண்ணி இப்போ மெட்டீரியல் ஃபுல்லாக இறக்கிட்டாங்க இறக்கி இப்போ ஒரு அஞ்சு அஞ்சு மணி நேரம் தான் அஞ்சு மணி நேரம் கூட ஆகலை அதுக்குள்ளே அவங்க ப்ராப்பராக எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்து தண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க சோலார் பம்ப் மூலமாக இப்போ சோலார் பம்ப் மூலமாக தண்ணி எடுத்துட்டாங்க இப்போ மோட்ரு பம்ப் ஓடிக்கிட்டு இருக்கு நம்ம போட்டிருக்கிறது மூணு வச்சு போட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க நல்லபடியாக தண்ணி பம்ப் அவுட் புட் நல்லபடியாக இருக்குது அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு சோலார் வேணும்னா கேடெக் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள் அவங்க கான்டெக்ட் நம்பர் வந்து அவங்க ஆன்லைனில் இருக்குது கேடெக்கு சோலார் பம்புன்னு அடிச்சிங்கனாலே வரும் ஃபேஸ்புக்கு யூடியூப்பு கூகுள் எல்லாத்துலேயுமே அடித்தாலுமே அவங்களோட கம்பெனியோட டீட்டெயில்ஸு அவங்களோட காண்டாக்ட் நம்பர் எல்லாமே வரும் அதை வந்து நீங்கள் வாங்கி நீங்களும் உங்களுக்கு ஈபி கிடைக்கலங்க பட்சத்தில் இவங்களை கான்டெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சோலார் பம்பு எத்தனை வச்சு வரையும் அவங்களால முடியுமோ பண்ணி கொடுக்குறாங்க அஞ்சு ஹசிப்பியோ மூணு கட்சி ரெண்டு ஹெச்பி ஒரு ஹெச்பி வரைக்கும் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க அது மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அவங்களை காண்டக்ட் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்து உங்களுக்கு மொபைல் மூலமாக காண்டெக்ட் பண்ணி என்னென்ன ஹெல்ப்பில் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க தேங்க் யூ